அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் @Thamburan Rishabananthar. 8/10/2025 அருமையான புதன்கிழமை, விசு வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 22ஆம் நாள், கன்னி மாதம் புதன்கிழமை. ஏன்னா சூரியன் கன்னியில் இருக்கிறதுனால இது கன்னி மாதம்னு பேரு. அருமையான புதன்கிழமை. நம்ம குழந்தைங்களாம் நல்லா படிக்கணும்னு பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. பெருமாள்கிட்ட அரபு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா நல்லபடியா ரெடி ஆகணும்னு போய் பெருமாள்கிட்ட வேண்டிங்க. எல்லாத்துக்கும் மருத்துவமே தீர்வு அல்ல, சில விஷயங்களுக்கு கிரகங்கள் தான் தீர்வு. அந்த கிரகத்தை பிடியுங்கள். கிரகத்தை ஆட்டு வைப்பவன் யாரு? ஆட்டு வித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா. எல்லாத்தையும் ஆட்டு வைப்பவன் எம்பெருமான். எம்பெருமான் சொக்கநாதனையும் ரங்கநாதனையும் கிருஷ்ணன் எல்லாத்தையும் போட்டு என்ன பண்ணுவான்? எல்லாத்தையும் ஆட்டி வச்சுட்டு ஒன்றும் தெரியாத சின்ன புள்ள மாதிரி கம்முன்னு இருப்பார் கிருஷ்ணர். எதுவுமே தெரியாது, அமைதியா இருப்பார். ஆனா தெளிவா புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விட்டுருவார். அதனால கிருஷ்ணர்கிட்ட போய் நீ அப்படியெல்லாம் நீ நம்மளை டென்ஷன் பண்ணியெல்லாம் நீ ஒன்றும் பண்ணாதப்பா, நீ டென்ஷன் பண்ற அளவுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் இல்லைப்பா, ஏப்பா அப்படி பண்ற, நல்லபடியா வச்சுக்கப்பா. அதில் வந்து குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. இந்த பாட்டை எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க? இந்த பாட்டில் பார்த்தீங்களா? இந்த பாட்டை டெய்லியும் வீட்டில் கேளுங்க. இது வந்து பாசிட்டிவாகவே இருக்கும் அதில் வார்த்தைகள். அதாவது அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெண்டு வார்த்தை, திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா அப்படின்னு எழுதியிருப்பார். திரைக்கு பின்னாடி நீ நிற்கிற, நின்னாலும் நின்றாலும் எனக்கு குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. யார் எழுதின பாட்டு தெரியுமா? அது நமது முன்னாள் முதலமைச்சர் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ராஜாஜி ராஜகோபாலாச்சாரியார் அவர் எழுதின பாட்டு. அதில் எனக்கு ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை, நானும் அன்னதாரனும் ரொம்ப டிஸ்கஸ் பண்ண அந்த வார்த்தையை பத்தி. கரியானை கிறங்கி கல்லிலே இறங்கி நிற்கின்றாய் வரதா. கரியானை கிறங்கி எங்க? கஜேந்திர மோட்சம். கரியானைக்கு இறங்கி கல்லிலே இறங்கி, அந்த கல்லிலேயே வந்து நின்று இன்னைக்கு வந்து காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் எங்க நிற்கிறாரு? அந்த யானையே மலையாக அந்த மலை மேல நிற்கிறார். கரியானைக்கு இறங்கி கல்லிலே இறங்கி நிற்கின்ற வரதா. அருமையான ஒரு பாசிட்டிவான ஒரு பாட்டு அப்படின்னா அது குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ண. ஒன்னும் இல்லப்பா, நீ நல்லாதான்ப்பா வச்சிருக்க, என்ன எந்த குறையும் இல்லை, எனக்கு எந்த குறையும் இல்லப்பா, நல்லாதான்ப்பா இருக்கேன், நம்புங்க நீங்க, உங்களுக்கு எதுவும் குறை இல்லை, நம்பினால் கெடுவதில்லை நான்கு மறை தீர். நம்புங்க, நான் என் வாழ்க்கையை நான் சந்தோஷமா தான் வாழ்றேன், நீ இன்னும் என்ன நல்லா தான் வச்சிருக்க, ரொம்ப நன்றி அப்படின்லாம் போய் சொல்லுங்க, இன்னும் ரொம்ப நல்லா வச்சுப்பார். இந்த பாட்டை டெய்லியும் காலையில கேளுங்களேன். காலையில நான் கேட்கிற பாடல்ல இந்த பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாட்டு. இது ஒண்ணு. அந்த பாட்டு முடிஞ்சவொடனே அடுத்து வந்துடும். கனியமுதே கருணை கடலே கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுகம் உமை மொழியால் வீற்றிருந்தால் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே மதுரையிலே. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுக உமை மொழியால் யாரு? மீனாட்சி. புதன்கிழமை மதுரை மீனாட்சி. ஸோ இந்த பாட்டெல்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஸோ இந்த பாடெல்லாம் நான் தினசரி கேட்குற பாட்டு. அதை பாருங்க எவ்வளோ அழகா இந்த கொண்டை முடி அலங்கரித்து யார் எழுதுனாங்கன்னே தெரில. பி சுசீலா அவருடைய வாய்ஸ்ல அப்படியே இந்த பாட்டை கேட்டா காலையில தேவாமிர்தம். இந்த பாட்டை எழுதுனது யாருன்னே தெரில, ஆனா அப்படியே அப்படியே ரசிச்சு ரசிச்சு பாடியிருப்பாங்க இந்த பாட்டை. எனக்கு ரொம்ப பிடித்த பாடல். புதன்கிழமை இந்த பாட்டெல்லாம் கேளுங்க, உங்கள் வாழ்க்கையும் வளமாக இருக்கட்டும். திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். 8/10/2025 அருமையான விசுவாவச வருடம் புரட்டாசி மாதம் 22ஆம் நாள் காலை 7:40 வரைக்கும் பிரதமை, அதன் பின்பு தேய்பிறை தோதியை திதி. அதிகாலை 3:41 வரைக்கும் ரேவதி நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு அஸ்வினி. காலை 8:35 வரைக்கும் வியாக்காதம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் பூராடம், யோகி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் புனர்பூசம், அவயோகி குரு. அதன் பின்பு ஹர்சனம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் உத்திராடம், யோகி சூரியன், அவயோக நட்சத்திரம் பூசம், அவயோகி சனி பகவான். காலை 7:40 வரைக்கும் கௌலவம் சனி பகவான். அதன் பின்பு மாலை 5:40 வரைக்கும் தைத்துளை சுக்கிரன். அதன் பின்பு கரசை காரணம் சந்திரன். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவருடைய நினைவு தினம். குட்டியாடு தப்பி வந்தா குள்ள நரிக்கு சொந்தம், குள்ள நரி மாட்டிக்கிட்டா குறவனுக்கு சொந்தம், தட்டுக்கட்ட மனிதர்களின் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனா 8 அடி தான் சொந்தம். பட்டுக்கோட்டை பாடும்போது 8 அடி வெட்டியிருக்காங்க. இப்போ 8 அடிலாம் கிடையாது, கிரிமிட்டோரியம் தான். ஒரு டம்ளர்ல பிடிச்சி அடைச்சிடுறாங்க. ஸோ இது வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுடைய வரிகள். நிறைய இந்த மாதிரி பாட்டெல்லாம் ரொம்ப சிறப்பாக எழுதியிருக்கிறார். சரிங்களா? ரொம்ப அருமையான பாடல்கள்லாம் எழுதியவர் அவர் தான். திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. இந்த பாட்டும் அவர் எழுதுனதுதான். இதுல ரொம்ப அருமையா ஒரு வார்த்தை எழுதியிருப்பார். நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் சிறு கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார். அப்படி பாடிக்கிட்டே வந்த கல்யாண சுந்தரம் அவர்கள், ஓர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான், கடைதனில் தூங்கியவன் முதல் இழந்தான், கொண்ட கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான், தூங்காதே தம்பி தூங்காதே. இதை விட ஒரு அற்புதமான வரிகள்லாம் எழுதவே முடியாது. கண்ணதாசன் சொன்னாராம், செருப்பு கழட்டி ரெண்டு அடி அடிச்சிருந்தீங்கன்னா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஏன்னா கண்ணதாசன் கொஞ்சம் பகலில் கொஞ்ச நேரம் சேர்த்து தூங்குவான், நைட்டு பூரா பாட்டு எழுதிட்டு. இதில் வந்து கண்ணதாசனுக்காக வெயிட் பண்ணியிருக்காங்க நாடோடி மன்னன்ல இந்த பாட்டுக்காக. ஸோ கண்ணதாசன் அவர்கள் வருவதற்கு தாமதம் அப்படிங்கிறனால ஒரு பாட்டு எழுத சொல்லியிருக்காங்க. வந்த உடனே பட்டுக்கோட்டை அந்த பாட்டை எடுத்து கொடுத்து, கண்ணதாசன் அதை கொஞ்சம் திருத்தி கொடுப்பா அப்படின்னாராம். படித்து பார்த்துட்டு, என்னையா இப்படி எழுதி வச்சிருக்க, என்ன எழுதியிருக்காரு பாருங்க, கொண்ட கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான். நீங்க வந்து அல்லும் பகலும் சிறு கல்லாய் இருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார். உழைப்பு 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 ஒருவனை காப்பாற்றிக் கொண்டே இருக்கும். ஸோ பட்டுக்கோட்டை அவர்கள் நீக்கமர இசையாய் வரிகளாய் பாடலாய் நம்மோடு நிறைந்திருக்கிறார். கிரக சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அப்படியே சந்திரன் மேஷத்துக்கு வந்துட்டாரு. மேஷத்துல அஸ்வ நட்சத்திரத்துக்கு வந்தாச்சு. குரு மிதுனத்துல, சுக்கிரன் கேது ரெண்டு பேரும் சிம்மத்துல, சூரியன் கன்னியில, புதன் செவ்வாய் துலாம்ல, ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் 2 ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை, அரசு வேலையில் துவங்குகிறது இந்த நாள். சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது. 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை 100% காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை.
எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது. உங்களுக்கு 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு பத்தாம் ஜாமமும் ஒன்பதாம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள், நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.